இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், வகைப்பாட்டின் அடிப்படை அலகு. வகைப்பாட்டின் அடிப்படை அலகு ஆப்ஷன் டி சிற்றினம். செகண்ட் கொஷின், உருளைப்புழுக்கள் அல்லது நெமடோடாவிற்கு எடுத்துக்காட்டு. உருளைப்புழுக்கள் அல்லது நெமடோடாவிற்கு எடுத்துக்காட்டு option B Ascaris lumbricoides. Third question, விதையில்லா தாவரத்தின் பெயர். விதையில்லா தாவரத்தின் பெயர் option A Cryptogam. Fourth question, இருவித்திலை தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு. இருவித்திலை தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி புளி. ஃபிஃப்த் கொஷின், ஒரு செல் அல்லது பல செல்களால் ஆன நாரிழையினை கொண்டுள்ளவை. ஒரு செல் அல்லது பல செல்களால் ஆன நாரிழையினை கொண்டுள்ளவை option A alga. Sixth question, இருவாழ்வி தாவரங்கள் என அழைக்கப்படுவது. இருவாழ்வி தாவரங்கள் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி மாஸ்கள். செவன்த் கொஷின், நிழலான ஈரப்பதம் மிகுந்த மற்றும் குளிர்ந்த பகுதிகளில் வாழ்பவை. நிழலான ஈரப்பதம் மிகுந்த குளிர்ந்த பகுதிகளில் வாழ்பவை ஆப்ஷன் சி பெரணிகள். எய்த் கொஷின், அகேவ் என்பது. அகேவ் என்பது ஆப்ஷன் பி ரயில் கற்றாழை. நைன்த் கொஷின், இருவழி இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஆஞ்சியோஸ்பெர்ம் தாவரம். இருவழி இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஆஞ்சியோஸ்பெர்ம் தாவரம் option A Bryophyllum. Tenth question, ஐந்து உலக வகைப்பாட்டு முறையினை கொண்டு வந்தவர். ஐந்து உலக வகைப்பாட்டு முறையினை கொண்டு வந்தவர் option B R H Whittaker. Eleventh question, செல் சுவர் உள்ள பச்சையம் அற்ற யூகேரியாட்டுகளுக்கு எடுத்துக்காட்டு. செல் சுவர் உள்ள பச்சையம் அற்ற யூகேரியாட்டுகளுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி பூஞ்சை. டுவெல்த் கொஷின், ஐந்து உலக வகைப்பாட்டில் இடம்பெறாத உயிரினம். ஐந்து உலக வகைப்பாட்டில் இடம்பெறாத உயிரினம் ஆப்ஷன் டி வைரஸ். தேர்ட்டீன், இருசொல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர். இருசொல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர் option D Osbert Bauhin. Fourteen, ஒரு செடியில் வேறு பூக்கள் காணப்படுவது. ஒரு செடியில் வேறு பூக்கள் காணப்படுவது ஆப்ஷன் பி ஜெனிடோஹைமி. ஃபிஃப்டீன், பிளவுக்கனி சைசோகாப் காணப்படும் குடும்பம். பிளவுக்கனி சைசோகாப் காணப்படும் குடும்பம் option A Rubiaceae.
Sixteen நவீன வகைப்பாட்டியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். நவீன வகைப்பாட்டியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் option A Carolus Linnaeus. Seventeen சூரியகாந்தியின் இரு சொற்பெயர். சூரியகாந்தியின் இரு சொற்பெயர் option B Helianthus annuus. Eighteen விலங்கியலின் தந்தை. விலங்கியலின் தந்தை ஆப்ஷன் பி அரிஸ்டாட்டில். நைன்டீன் உயிரி உலகில் மிகப்பெரிய பிரிவு. உயிரி உலகில் மிகப்பெரிய பிரிவு ஆப்ஷன் பி பேருலகம். டுவெண்ட்டி நுண்ணுயிரியல் பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவின் பெயர். நுண்ணுயிரியல் பற்றி படிக்கும் அறிவியலின் பெயர் option D microbiology. Twenty one மரபு பொருள் ஆர்என்ஏ அல்லது டிஎன்ஏ மற்றும் புரதத்தால் ஆனது. மரபு பொருள் ஆர்என்ஏ மற்றும் அல்லது டிஎன்ஏ மற்றும் புரதத்தால் ஆனது option A virus. Twenty two வைரஸை பற்றிய படிப்பின் பெயர். வைரஸை பற்றிய படிப்பின் பெயர் option B virology. Twenty three உயிரினங்களின் மிகச்சிறிய வைரஸ். உயிரினங்களின் மிகச்சிறிய virus option A satellite virus. Twenty four H I V வைரஸை கண்டறிந்தவர். ஹெச்ஐவி வைரஸை கண்டறிந்தவர் option B Robert Hooke. Twenty five AIDS வைரஸின் வடிவம். எய்ட்ஸ் வைரஸின் வடிவம் ஆப்ஷன் சி கோள வடிவம். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எய்ட்ஸ் நோயை உறுதிப்படுத்தும் சோதனை. எய்ட்ஸ் நோயை உறுதிப்படுத்தும் சோதனை option A western blot. Twenty seven மனிதனின் சிறுகுடலில் வாழும் பாக்டீரியா. மனிதனின் சிறுகுடலில் வாழும் bacteria option B E coli. Twenty eight ஈஸ்டில் நடைபெறும் இனப்பெருக்க முறை. ஈஸ்டில் நடைபெறும் இனப்பெருக்க முறை ஆப்ஷன் ஏ மொட்டுவிடுதல். டுவெண்ட்டி நைன் வாஸ்குலர் தாவரங்களின் வேர்களில் உள்ள பூஞ்சைகள். வாஸ்குலர் தாவரங்களின் வேர்களில் உள்ள பூஞ்சைகள் ஆப்ஷன் சி மைக்ரோரைசா. தேர்ட்டி நீர்ப்புற்கள் என அழைக்கப்படுவது. நீர்ப்புற்கள் என அழைக்கப்படுவது option D alga. Thirty one ஆல்காவை பற்றிய படிப்பின் பெயர். ஆல்காவை பற்றிய படிப்பின் பெயர் option D phycology. Thirty two வகைப்பாட்டியலில் புரோட்டிஸ்டா எனும் உலகில் டேஸ் இடம்பெற்றுள்ளது. வகைப்பாட்டியலில் புரோட்டிஸ்டா எனும் உலகில் டேஸ் இடம்பெற்றுள்ளது. Option C Protozoa. Thirty three மிகச்சிறிய புரோட்டோசோவான் என்பது. மிகச்சிறிய புரோட்டோசோவான் என்பது option A amoeba. Thirty four மருந்துகளின் அரசி அல்லது இளவரசி என அழைக்கப்படுவது. மருந்துகளின் அரசி அல்லது இளவரசி என அழைக்கப்படுவது option A penicillin. Thirty five முதன் முதலில் பெரியம்மைக்கான தடுப்பூசியினை கண்டறிந்தவர். முதன் முதலில் பெரியம்மைக்கான தடுப்பூசியினை கண்டறிந்தவர் option A Edward Jenner. Thirty six கழிவு நீர் சுத்திகரிப்பில் பயன்படும் நுண்ணுயிரி. கழிவு நீர் சுத்திகரிப்பில் பயன்படும் நுண்ணுயிரி option A Nitrobacter citrinum. Thirty seven தயிர் மற்றும் பன்னீர் தயாரிப்பில் பயன்படுவது. தயிர் மற்றும் பன்னீர் தயாரிப்பில் பயன்படுவது option B Lactobacillus. Thirty eight flu என்பது ஒரு ஃப்ளூ என்பது ஒரு ஆப்ஷன் பி வைரஸ் மூலம் பரவும் காய்ச்சல். தேர்ட்டி நைன் பால் பதப்படுத்துதல் முறையை கண்டறிந்தவர். பால் பதப்படுத்துதல் முறையினை கண்டறிந்தவர் option A Louis Pasteur. Forty கால்நடைகளுக்கு ஏற்படும் நோய். கால்நடைகளுக்கு ஏற்படும் நோய் option A anthrax. Forty one காசநோய் அதாவது டியூபர்குலோசிஸ் உண்டாக்கும் நுண்ணுயிரி. காசநோயை உண்டாக்கும் நுண்ணுயிரி option A Mycobacterium tuberculosis. Forty two உலக காசநோய் நாள். உலக காசநோய் நாள் ஆப்ஷன் பி மார்ச் இருபத்தி நான்கு. ஃபார்ட்டி த்ரீ காலராவை நுண் உண்டாக்கும் நுண்ணுயிரி. காலராவை உண்டாக்கும் நுண்ணுயிரி option C Vibrio cholerae. Forty four சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி. சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி option D influenza virus. Forty five amoebic சீதபேதிகளை உண்டாக்கும் நுண்ணுயிரி. அமீபிக் சீதபேதிகளை உண்டாக்கும் நுண்ணுயிரி option B Entamoeba histolytica. Forty six மனிதருக்கு சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி டேஸ் என அழைக்கப்படுகிறது. மனிதருக்கு சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B influenza. Forty seven ஆல்காவின் தாவர உடலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆல்காவின் தாவர உடலம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. Option B thallus.
ஃபார்ட்டி எயிட் நுண்ணுயிரிகள் டேஸால் அளவிடப்படுகின்றன. நுண்ணுயிரிகள் எதனால் அளவிடப்படுகின்றன அப்படின்னா option C micron. Forty nine உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை. உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை ஆப்ஷன் பி வைரஸ். ஃபிஃப்டி சாருண்ணி அல்லது மட்குண்ணிக்கு எடுத்துக்காட்டு. சாருண்ணி அல்லது மட்குண்ணிக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் டி மானட்டோரோஃபோ.